ஐயோ, என்னை அடிக்க போறா. ஐயோ, வா, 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 வா. வாடா. வாடா, தைரியம் இல்ல. வாடா, நீ ஒரு தைரியசாலி.
இங்க வா,
சாமி, தட்டு போடா சாமி. இங்க போடா.
கை நிறுத்தடா.
நிறுத்துறேன். வந்து இங்க உட்கார்ந்து கேளு, கேளு, வா சாமி.
என்னோட எதிரி.
சின்ராஜே, சின்ராஜே.
ஓ.
இங்க வா.
வந்து கேளு, கேளு. கேளு, கேளு, வா.
போதுமா? சரி, சரி, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஓட்டம் பாரு. இன்னும் கொஞ்சம் குடு.
நிறுத்துரு.
ஆமா. எங்க ஓடுற? இன்னொரு கொஞ்சம் குடி.
அப்புறம்
நாயை திருப்புறாங்க, போதுமா?
ரெண்டு பேரும் அவனை வச்சு சேர்த்து வளர்த்திருக்கிறான். ஊருக்கு அனுப்புறான். கட்டி தாய் கொடுத்து, ஒண்ணுக்கு ஒண்ணு மூடி ஓட்ட வச்சு, போட்டோ கொடுத்து அனுப்புறான். பையனை, அவனும் அவனும் ரெண்டு பேரும் அப்புறம் வாங்கிடுவாங்க. சாப்பிட்டானா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? சாப்பிட்டாச்சா?
அவங்க பேசும்போதே கால் கடி வந்து நான் எலிதான் வந்துச்சோன்னு பயந்துட்டு கத்துனேன். அப்புறம் பார்த்தா அம்மா, அம்மா கத்துனல.
நான் துணி தான் வச்சிருந்தேன்.
அப்புறம் பார்த்தா எலி இல்ல, முயல். இங்க எங்கடா நம்ம கால் கடி வந்துச்சு.
ஐயோ, மனுஷன் கையில ஒரு சிறந்த தடி கிடைச்சிருச்சு.
கூட்டிட்டு வா.
ஐயாமா கடியாமா கடி.
ரொம்ப குண்டான தடி.
போய் உட்காருன்னு சொல்லு. போய் உட்காரு கீரை.
அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான தடியா கிடைச்சிருக்கு.
நீங்க வா.
அவன் எங்க காணோம்?
நான் பையன்.
சரி சரி, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
உக்காந்து இருக்காங்க, உயிரே இல்லை, பயமா இருக்கு.
வர்றாயா?
சொல்லி ஒரு 10 ரெண்டு சக்கரை காயில இப்ப போன் பண்ணிருப்பேன்.
யாரும் பெரிய ரைட்டுன்னு படிச்சு.
போதும், நீ காலையில் குடிச்சுக்கோங்க. இதுக்கு மேலே குடிச்சீங்கன்னா செட் ஆகாது.
எங்கவே கீரை போயிட்டான்.
பையன் எங்க? என் பையன் எங்க?
கதவு சாத்து. ஏய், கதவு சாத்து. சாத்து, ரெண்டு கதவு. மெதுவா சாத்து, மெதுவா சாப்பிடும். தாள் போடு, போடு தாள். உட்காருடா.